ஹாலிவுட்டில் நல்ல நடிகர் என்று பெயர் எடுத்தவர் ஜெயம் ரவி. சினிமா பின்னணி இருக்கும் குடும்பத்திலிருந்து அவர் வந்திருந்தாலும் ஒவ்வொரு படத்தையும் பார்த்து பார்த்து தேர்வு செய்து நடித்து வருகிறார். ஜெயம் ரவி கல்லூரி படிக்கும் போதே ஆர்த்தி என்பவரை காதலித்தார். பிறகு வீட்டு சம்மதத்துடன் அவரையே திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு தற்போது ஆரவ், ஆயன் என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இவர்களில் ஆரவ் ஜெயம் ரவியுடன் டிக் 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 படத்தில் நடித்திருந்தார். அவரது மனைவியான ஆர்த்தியின் தாயாரான சுஜாதா ஒரு தயாரிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இருவரது திருமண வாழ்க்கையும் சுமூகமாக போய்க் கொண்டிருக்க கடந்த சில நாட்களாகவே இருவரும் விவாகரத்து செய்ய போவதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் ரவியின் மனைவியோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஜெயம் திரைப்படம் வெளியாகி இருபத்தோரு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி போஸ்ட் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதே சமயம் தன்னுடைய இன்ஸ்டாகிராமிலிருந்து ஜெயம் ரவியுடன் தான் இருக்கும் புகைப்படங்களையும் டெலீட் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இருவரும் விவாகரத்து பெறப் போவதாக தகவல்கள் இணையதளத்தில் கசிந்தது. இந்த நிலையில்தான் ஜெயம் ரவியின் விவாகரத்துக்கு பின்னால் இருக்கும் விஷயங்களை பற்றி பிரபல சினிமா பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். அவர் கூறுகையில், ஆர்த்தி பணக்கார பெண் என்பதால் பார்ட்டிகளில் கலந்து கொள்வது, பப்புக்கு செல்வது, அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்வது என ஜாலியாக இருப்பார். திருமணத்திற்கு பின்னரும் இது தொடர்ந்தது. ஆர்த்தியின் நடவடிக்கைகள் ஜெயம் ரவிக்கு பிடிக்கவில்லை. ரவி வெளியூர் சென்றாலும் அவருடைய உதவியாளரிடம் இப்போது யாருடன் அவர் தங்கியிருக்கிறார் என்று கேட்பாராம். இவ்வாறு மனைவி தன்னை சந்தேகப்படுவது ஜெயம் ரவிக்கு அதிக கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்றார் பயில்வான். அதனைத் தொடர்ந்து ஆர்த்தியின் அம்மாவான சுஜாதா சின்னத்திரை தொடர்கள் மற்றும் சினிமாக்களை தயாரித்துள்ளார். ரவியை வைத்து ஒரு சில படங்களை தயாரித்தார். அதில் சைரன் படம் மட்டுமே அவருக்கு ஓரளவு லாபத்தை கொடுத்தது. ஒருமுறை ரவியின் சம்பள விவகாரத்தில் பிரச்சனையும் இருந்தது. அதாவது எனக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் சம்பளம் வேண்டும் என ரவி கேட்க, அவ்வளவு மார்க்கெட் எல்லாம் உங்களுக்கு இல்லை என சுஜாதா சொல்லிவிட்டாராம். அதன் பிறகு அந்த படத்திற்கு விஜய் சேதுபதியை ஓகே செய்து விட்டாராம். இதனால் கோபப்பட்ட ஜெயம் ரவி மாமியாருடன் சண்டை போட இது ஈகோவாக மாறி பிரச்சனையாகிவிட்டது. ஆர்த்தி அம்மாவுக்கு சப்போர்ட் செய்ய இந்த விஷயம் விவாகரத்து வரை போயுள்ளது. அதனாலேயே ரவியின் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் இருந்து டெலீட் செய்தார் என பைல்வான் மீண்டும் ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்கிறார்.